அம்பாந்தோட்டை துறைமுகத்தில் ஊடகவியலாளரை தாக்கியமை தொடர்பான சர்ச்சையில் சிக்கியுள்ள ஸ்ரீலங்கா கடற்படை தளபதி வைஸ் அட்மிரல் ரவீந்திர விஜயகுணரட்ன அடுத்த ஆண்டு பிப்ரவரியுடன் ஓய்வு பெறவுள்ளார். எவ்வாறாயினும் பதவியில் இருந்து ஓய்வு பெறும் கடற்படை தளபதிக்கு உயர் பதவி வழங்கப்படுவது குறித்து தற்போது எந்தவொரு தீர்மானமும் மேற்கொள்ளப்படவில்லை என்று பாதுகாப்பு ராஜாங்க அமைச்சர் ருவான் விஜயவர்தன குறிப்பிட்டுள்ளார். கடந்த பத்தாம் தேதி அம்பாந்தோட்டை மஹிந்த ராஜபக்ஷ துறைமுகத்தில் முன்னெடுக்கப்பட்ட ஆர்ப்பாட்டத்தை அறிக்கையிடச் சென்ற ஊடகவியலாளர் மீது கடற்படை தளபதி தாக்குதல் நடத்தியிருந்தார். இந்த தாக்குதல் தொடர்பில் சர்வதேச ஊடகவியலாளர் சம்மேளனம் உள்ளிட்ட உள்ளூர் ஊடக அமைப்புகளும் கடும் கண்டனம் வெளியிட்டிருந்தன. அத்துடன் கடந்த வியாழக்கிழமை கடற்படை தளபதியின் செயற்பாட்டிற்கு கண்டனம் தெரிவித்து புறக்கோட்டை புகையிரத நிலையம் முன்பாக ஊடகவியலாளர்கள் ஆர்ப்பாட்டம் ஒன்றையும் நடத்தியிருந்தனர். எவ்வாறாயினும் அம்பாந்தோட்டை துறைமுகத்தில் இடம்பெற்ற சம்பவம் தொடர்பில் பிரதமர் ரணில் விக்ரமசிங்கவை சந்தித்து அறிக்கை சமர்ப்பித்த கடற்படை தளபதிக்கு கப்பல்களை மீட்டமை குறித்து நன்றி தெரிவித்திருந்தார். பிரதமரின் இந்த செயற்பாடு குறித்து விமர்சனம் வெளியிட்டிருந்த மஹிந்த ராஜபக்ஷ தலைமையிலான கூட்டு எதிர்க்கட்சி மிருகம் ஒன்றே கடற்படை தளபதியாக இருப்பதாக குறிப்பிட்டிருந்தது. அத்துடன் ஊடகவியலாளர் மீதான தாக்குதல் மூலம் அரசாங்கம் தனது இறுதிப் பயணத்தை ஆரம்பித்துள்ளதாகவும் கூட்டு எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் டலஸ் அழகப்பெரும நேற்று முன்தினம் கூறியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.